முதல்வர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கே குழுமியிருக்கின்ற மாணவர்களுக்கும் இங்கே மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களிடம் திருக்குறள் கூறும் பெண்ணின் பெருமை நிகழ்வில் திருக்குறள் கூறும் பெண்ணின் தன்மையை பற்றி சில என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, திருக்குறள் வந்து ஒரு பெண் அடிமை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணை வந்து அடிமைப்படுத்திய நூலாக சொல்லப்பட்டதாக சொல்லுவாங்க. பிறனில் விளையாமை, பெண்வழி சேரல், வரவின் மகளிர், இதெல்லாம் பெண் அடிமையாக பேசப்பட்ட நூலாக சொல்லுவாங்க. ஆனா வள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்ல அறத்தை கடைபிடிங்கன்னு சொன்னவர் ஒரு இடத்துல சொல்றார், அறன் வரையான் அல்லவை செய்யணும் பிறன் வரையான் பெண்மை நயவாமை நன்று என்று சொல்கிறார். நீ அறத்தை கடைபிடிக்காம போனாலும் பரவாயில்ல, அறம் இல்லா செயலை எந்த செயலை செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு பெண்ணை தப்பா நினைக்காதப்பான்னு சொல்றார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்ல அறத்தை கடைபிடிங்கன்னு சொன்னவரு இந்த இடத்துல அறம் சார்ந்த கல்வி படிக்க வழி இல்லாட்டி பரவாயில்ல, அறம் இல்லாத செயல எந்த தப்பு செஞ்சாலும் ஒரு பெண்ணை மட்டும் தப்பா நினைச்சிடாதப்பா அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்ணின் பெண்மை அப்படின்னா கருணை என்று ஒரு பொருள். வள்ளுவர் தாய்மையை பத்தி ஒரு அதிகாரம் தனியாவே எழுதல. ஆனா தாய்மையை பற்றி சொல்லக்கூடிய மாண்புல மக்கட்பேறு என்ற அதிகாரத்தில் அவர் சுட்டி காட்டுறார். ஒரு குறள், ரொம்ப அருமையான குறள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தந்தை என்று சொல்லவில்லை, தாய் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, சான்றோர் என்றால் இறைத்தன்மைக்கு சான்றாக வாழக்கூடியவர்கள் சான்றோர்கள். அப்படி இறைத்தன்மையுடைய பண்பு என்ன? அன்பும் கருணையாக இருப்பதுதான் இறைத்தன்மையோட பண்பு. யார் பண்புடையவர்களோ அவர்கள் தான் பண்புடையவர்களை உருவாக்க முடியும். தந்தை உயிர் கொடுத்தார், தாய் தான் வளர்த்தாங்க. அந்த தாய் பண்புடையவளாக இருந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்றார். அதனாலதான் சான்றோர் என்று சொல்றாங்க. சான்றோருக்கு வள்ளுவர் சொல்றார், ரொம்ப அருமையான குறள், ஐந்து பண்புகள் சான்றோருக்கு இருக்கணுமா. அது என்ன பண்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இந்த ஐந்து பண்புகள் தான் சான்றோரோட பண்பு, இறைத்தன்மைக்கு சான்றாக இருக்கக்கூடிய பண்பு. இந்த ஐந்து பண்புமே பெண்ணுகிட்ட இருக்கா, இயல்பாகவே இருக்கு. எப்படின்னு பாருங்க, அன்பு, தாயோட அன்புக்கு ஈடு என எதுவுமே கிடையாது. தன்னுடைய உடல், தன்னுடைய உயிர், தன்னுடைய ரத்தம் அத்தனையும் கொடுத்து ஒரு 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 குழந்தைய அந்த இடத்துல பெற்றெடுக்கிறாங்க. குழந்தை பெற்றெடுக்கிறது மறுபிறவிக்கு சமம் என்று சொல்றாங்க நம்முடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட அன்பை கொட்டி வளர்க்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த குழந்தையும் இந்த குழந்தை இந்த குழந்தை வந்து இறைவன் கொடுத்தது, என் குழந்தை இந்த உலகத்திலே மிகச்சிறந்த ஆகணும், மிகச்சிறந்த ஆற்றல் உள்ளவங்களா இருக்கணும், அப்படி ஒரு பண்பு. அதைத்தான் நாணம் சொல்றாரு. பெண்ணுக்கு இயல்பாவே ஒரு நாணம் இருக்கும். ஆனா நானோட மேல சொல்றார், கர்மத்தால் நாணுதல் நானு திருநுதல் நல்லவர் நானும் பிற. கர்மம் அப்படின்னா செயல், வினை, கர்மம் என்று சொல்வார்கள். செயல் என்றால் திட்டமிடல், திட்டமிட்டதை நடைமுறைப்படுத்தா அதுக்கு பேரு வினை. எந்த வினை மற்றவங்களை மேம்படுத்துகிறோ அதுக்கு பேர் கர்மம். அப்படிப்பட்ட தன்னுடைய உடல் உயிர் அத்தனையும் கொடுத்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையை அருமையாக வளர்க்கக்கூடிய மாண்பு யார்கிட்ட இருக்குன்னா பெற்ற தாயிட்ட இருக்கு. அதுக்கு என்ன வேணும் தெரியுங்களா? ஒப்புரவுன்ற தன்மை வேணும். தனக்கு ஒப்பாக பிற உயிரை மதிக்கிறது. ஒப்பானா என்னுடைய உடல், என்னுடைய உயிர், என்னுடைய ஆவி எப்படி சமமோ அதற்கு சமமாக அந்த உயிரை மதிப்பாராம். அதனாலதான் இறைத்தன்மை எல்லா உயிர்களையும் பெண்ணிடம் கொடுத்திருக்காங்க. ஒப்புரினால் வரும் கேடினின் தன்னை விற்றுகோள் தக்கதொடை தின்ற. தனக்கு கேடு வரும் தெரியும், தன்னோட உடல் வலிவு கம்மியாகும் தெரியும், ரத்தம் கம்மியாகும் தெரியும். ஆனா தன்னுடைய ரத்தத்தவே பாலாக கொடுத்து அந்த குழந்தையை வளர்ப்பாங்க. ஒவ்வொரு ஆண்மகனும் சிந்தித்து பார்த்தால் நாம் ஒவ்வொரு தாயும் நம்முடைய உடல் வளர்வதற்கு தன்னுடைய உயிரை எப்படி பாதுகாத்து கண் போல பாதுகாத்து நம்மளை வளர்த்திருப்பாங்க. அதனாலதான் பாரதி சொல்வார், பெண் பிள்ளையை மண்ணில் விட்டால் மாசுபடும் என்று சொல்லி கண்ணில் வைத்து காக்க வேண்டும் என்று சொல்வார். அப்படிப்பட்ட மாண்பு பெண்ணிடம் இருக்கா. அந்த ஒப்புரவு தன்மையினாலதான் அந்த பெண்ணுக்கு கண்ணோட்டம் என்ற கருணையான தன்மை இருக்கா. கண்ணோட்டம் உள்ளது உலகியல் அத்திலார் உண்மை நிலைக்கு பொறை. இந்த உலகம் பெருங்கருணையாக இருக்கு. அப்படி இந்த உலகம் பெருங்கருணையாக எல்லா உயிர்களுக்கும் படைக்கப்பட்ட ஒரு பொருளாக யார் படைக்கப்பட்டிருக்கானா? பெண் படைக்கப்பட்டிருக்கா. அதனாலதான் பெருங்கருணையாக இருந்து வாய்மை என்ற நன்மையை இந்த உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய மாண்பு யாருக்கு இருக்குங்க? ஒரு பெண்ணுக்கு இருக்கு. நான் ஒரு சின்ன ஒரு உண்மை நிகழ்வை சொல்றாங்க, பெண் எவ்வளவு கருணை உள்ளவள் அப்படின்றது. ஒரு தம்பதியர் ஒரு மருத்துவமனைக்கு போறாங்க. அந்த மருத்துவமனையில அந்த பெண்ணுக்கு வந்து இரண்டாவது பிரசவம், முதல் பிரசவம் அறுவை சிகிச்சை மூலமாக அந்த குழந்தை பெற்றெடுக்கப்பட்டாங்க. இரண்டாவது குழந்தைக்கு வந்து அவங்க சிகிச்சைக்கு போறாங்க. அம்மா உங்களுக்கு உடல்நிலையெல்லாம் நல்லா இருக்கு, உங்களுக்கு சுகப்பிரசவமே ஆகும்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லி பக்குவப்படுத்திட்டே வராங்க. எட்டு மாதம் ஆயிடுச்சு, ஒன்பது மாதம் வருது. அன்னைக்கு காலையில எட்டை காலுக்கு தண்ணி குடம் உடையுது.
பாட்டி தன்னுடைய கணவர் தன்னுடைய அந்த மனைவியை கூப்பிட்டுட்டு அவங்க மருத்துவமனைக்கு போறாங்க. அந்த மருத்துவமனை அந்த அம்மா பார்த்துட்டு, தம்பி இன்னும் நேரம் இருக்கு தங்கம், வலி வந்த பிறகு அந்த குழந்தைக்கு நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு. காலை எட்டே காலுக்கு போனவங்க ஒன்பது மணி ஆகுது, மதியம் பன்னிரெண்டு மணி ஆகுது, ஒரு மணி ஆகுது. இதுக்கு முன்னாடி வந்தவங்கலாம் சுகப்பிரசவம் அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க. ஐயோ இவங்களை வலி தாங்களே, தன்னுடைய கணவர் அவர் சொல்றாரு, ஐயோ அப்பா இல்லாத பொண்ணு வலி தாங்க மாட்டா, நீங்க அறுவை சிகிச்சை பண்ணி கூட நீங்க வந்து அந்த குழந்தையை பெற்றெடுங்கன்னு சொல்றாங்க. இல்ல தங்கம், இதுதான் உங்களுக்கு முதல் பிரசவம், இது இரண்டாவது பிரசவம் நினைக்காத, இது சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு சொல்லி பன்னிரெண்டு மணிக்கு வெயிட் பண்றாங்க. அந்த குழந்தைய இரவு இரண்டு இருபது மணிக்கு பெற்றுக் கொடுத்து கொடுத்தாங்க. இத்தனைக்கும் சுகப்பிரசவம். நீங்க நினைச்சு பாருங்க, முதல் அறுவை சிகிச்சை பண்ணா இரண்டாவது சுகப்பிரசவமே ஆகாது, அந்த ரிஸ்க் அந்த ஒரு இதை எடுக்கவே மாட்டாங்க. ஆனா ஒரு மருத்துவமனையில் ஒரு பெண், அது ஆபத்துன்னு தெரியும். ஆனா நம்ம சொன்னது, உங்களுக்கு ஐந்து வருடங்கள் இடைவெளி இருந்தனால எனக்கு ஏதாவது காரணம் வேணும் சுகப்பிரச அறுவை சிகிச்சை பண்றதுக்கு, நீங்க ஏதாவது நல்ல நேரம் பார்த்திருக்கீங்களா தங்கம் அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்கம்மா அப்படின்னு. அதனால சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு சொல்லி அறுவை சிகிச்சை பண்றதுக்கு எனக்கு காரணம் வேணும் அப்படின்னாங்க. ஒண்ணு குடல் சுத்தி இருக்கணும், இல்லைன்னா தலை திரும்பாம இருக்கணும். இந்த ரெண்டு காரணம் இல்லாமல் நீங்கள் சொல்வதற்காக நான் அறுவை சிகிச்சை பண்ண முடியாது என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய மாண்பு பாருங்க. இதுதான் பெண்ணினுடைய கருணை. அதைத்தான் வள்ளுவர் சொல்றார், பெண்ணுக்கு சான்றோர் என்ற தன்மையை தந்தைக்கு சொல்லாமல் ஏன் பெண்ணுக்கு சொல்கின்றார்னா, ஆண் சான்றோராக மாறப்படணுமா. இன்மை ஒருவருக்கு இழிவென்று சால்வென்னும் திண்மை உண்டாக பெறின் என்று சான்றோர் ஆண் மகனுக்கு தான் சொன்னார் ஒழிய பெண்ணுக்கு இயல்பாகவே அந்த பண்பு இருக்கு என்று சொல்கிறார். பெண்ணின் கருணையை நாம் போற்ற வேண்டும். அடுத்ததாக பெண்ணுக்கு இருக்கக்கூடிய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல். கருணை ஒரு தன்மை, அடுத்ததாக ஆற்றல். பெண்ணினுடைய ஆற்றலை நீங்க எப்படி நீங்க சோதிச்சு பார்க்க முடியும்? வள்ளுவர் அழகாக சொல்றார், வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்தை சொல்றார், மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன் மக்கட்பேறு என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு உயிர் வருது, அந்த உயிர் வந்து விதை போன்றது. அந்த விதையில நீங்க உங்களுக்கு நல்ல ஒரு சோட போகாம இருக்கிற ஒரு ஆற்றல் இல்லாம இருந்தாலும் கூட, ஒரு நிலம் நல்லா பண்பட்டு இருந்தால், பண்பட்ட நிலத்தில் நீங்கள் அந்த விதையை விதைத்தால் நிலம் எப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து அந்த விதையை வளர்க்குமோ, அப்படி வளர்க்கக்கூடிய ஆற்றல் நிலத்துக்கு எப்படி உண்டோ அப்படி பெண்ணுக்கு உண்டு என்று சொல்கிறார். அதனாலதான் பெண்ணின் பெருந்தக்கை யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின், இன்மை ஒருவருக்கு இழிவென்று சால்பென்னும் திண்மை உண்டாக பெறின். ஆணுக்கு சொன்னவர் கற்பை பத்தி சொல்றார். கற்பு என்றால் ஒழுக்கம் மட்டும் அல்ல, இந்த இயற்கையை எப்படி அரணாக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மழை நீரும் மண்ணும் மழை நீரும் அணிநில காடும் உடையது அரண் என்று சொல்கிறார். இப்படி நான்கு தன்மையும் பெண்ணிடம் இருக்கான். எப்படி? நீர்த்தன்மை கொண்டவள், மிகவும் கருணைத்தன்மை கொண்டவள். உடல் உடல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆற்றலுடையது. பெண்ணுடைய அந்த கற்புடைய ஆற்றல் அவ்வளவு ஆற்றல் உடையது. அணிநில காடும் மலையும் அணிநில காடும் சேர்ந்த, எப்படி நீங்க காட்டு பகுதியில் போய் நீங்க நீங்க உழுக தேவையில்லை, உரம் போட தேவையில்லை, ஆனா அது எவ்வளவு செழிப்பாக வளருது. அப்படி பெண்ணை பெண் குழந்தையை பெற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டுங்க? பெண்மைக்கு உண்டு என்று சொல்றார். அந்த பெண்மையுடைய ஆற்றலை நாம எதனோடும் ஒப்பீடு பண்ணவே முடியாது. அதனால பெண்ணின் பெருந்தக்க ஆவல உலகத்துல அதை காட்டிலும் ஈடு என எது இல்லைன்றாங்க. அப்படிப்பட்ட பெண் படைப்பு ஆற்றலை நாம போற்ற வேண்டும், அந்த பெருமையை நாம போற்ற வேண்டும். எனக்கு மிகச்சிறந்த ஒரு அறிவியல் அறிஞருடைய கருத்தை படிச்சு பார்த்தேன். ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து அணுத்துகளை கண்டுபிடிச்சவர், இந்த உலகம் எப்படி உருவானதுன்னு கண்டுபிடிச்சவர். அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா நீங்க கருந்துகளை கண்டுபிடிச்சீங்க, இந்த எப்படி இந்த உலகம் உருவானதுன்னு கண்டுபிடிச்சீங்க, இந்த உலகத்துல ஏதாவது வியப்பான செயல் ஏதாச்சும் இருக்காங்க ஐயா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, எல்லாமே எனக்கு எப்படிலாம் வந்துச்சுன்னு தெரியுது, ஆனா ஒரு பெண்ணுடைய அந்த ஆற்றல், அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த வலிமையுடைய இத நான் வந்து வியந்து பாக்குறேன், என்னை அதனால் அது எப்படி இந்த ஆற்றல் இருக்குன்னு இன்னைக்கு எனக்கு வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சுகப்பிரசவத்துக்கு அந்த அம்மா சொல்லும் போது பின்னாடி இருக்க எலும்பு பகுதி விரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் பயந்துக்க தேவையில்லை. பொதுவாக உடல்ல வந்து பாத்தீங்கன்னா இத்தனை விழுக்காடுக்கு மேல போனா உயிர் தானாவே போயிருங்க. ஆனா பெண்ணுக்கு அந்த இடத்துல எண்பது விழுக்காடுக்கு மேல போதான் அந்த எண்பது விழுக்காடை தாங்கிக்கிற ஆற்றல் இந்த உலகத்துல வேற எந்த ஒரு ஜீவராசிக்கும் கிடையாது. அப்ப பெண்மை தன்மையுடைய அந்த ஜீவராசிக்கு நாற்பத்தி ஒண்ணு விழுக்காடு போனாவே உயிர் தானாவே போயிடும். எங்கேயாச்சும் விபத்து ஏற்பட்டு நமக்கு எது சிகிச்சை கிடைக்கல அப்படின்னா உயிர் அந்த வலி தாங்காம உயிர் தானா போயிடும். ஆனால் அந்த சுகப்பிரசவம் வருகின்ற பொழுது எண்பது விழுக்காடு போயும் அதை தாங்கக்கூடிய ஆற்றல் பெண்ணுக்கு இருக்குன்னா பெண்ணினுடைய வலிமையை எண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து நீங்க எண்ணியே பார்க்க முடியாது. அதை தான் அவர் யார் சொல்றாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங் சொல்றாரு. உலகத்திலே மிகப்பெரிய சயின்டிஸ்ட் அவர் சொல்றாரு. அவர்லாம் இருபத்தி ரெண்டு வயசுல தன்னுடைய கால் உடைய சூவை கட்டிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு கை இழந்து போகுது, கால்கள் இழந்து போகுது. அவங்க அப்பா அம்மா போய் மருத்துவர்கிட்ட போய் அணுகுறாங்க, தம்பி வந்து உடல்நிலை ஆரோக்கியமா உன்னை எவ்வளவு நாள் இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப மருத்துவர் சொல்றாரு, அறிவியல் அடிப்படையில் இன்னும் இரண்டு வருடங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் வாழ்றாரு. அப்ப அவர் மருத்துவர்கிட்ட கேட்கிறாரு, ஐயா என்னுடைய உடல்லாம் ஒவ்வொன்றா செலவினமாங்க. ஆமாங்க. என்னுடைய சிந்தனை திறன் எப்படிங்க? உங்களுடைய எண்ணத்தை பொறுத்து, உங்களுடைய எண்ணத்தை பொறுத்து உங்களுடைய சிந்தனை திறன் செயல்படும். நீங்கள் மனச்சோர்வு அடைந்தால், நீங்கள் மனச்சிதறல் ஏற்பட்டால் உங்களுக்கு அந்த சிதறல் ஏற்படும் போது உயிர் போருங்க. அப்ப அது போதுங்கய்யா, என்னோட எண்ண சிதறல் நான் முக்கியமா வச்சுக்கிறேங்கிறார். இந்த மாண்பு பெண்ணிடம் இருக்கு. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. நான் இந்த குழந்தை பேர் பார்க்கும்போது எண்ணி பார்க்கிறேன், எவ்வளவு துன்பப்படுறாங்க. வள்ளுவர் சொல்றாரு, இடுக்கண் அழியாமல் ஒரு அதிகாரத்தை சொல்றார். இலக்கம் உடம்புக்கு இடும்பை என்று கலக்காரம் கலக்காரம் கொள்ளாத மேல் மேல் மக்கள் எப்பயுமே பண்புடையவர்கள். உடம்பு என்பது துன்பத்துக்கு இலக்கமானது என்று சொல்லி தன்னுடைய துன்பத்தை பெரிதாக கருத மாட்டாங்களாம். அப்படி பெண் வந்து குழந்தை பெற்றெடுக்கின்ற பொழுது, குழந்தையை குடும்பத்தில் காப்பாற்றுகின்ற பொழுது, வருமானம் கம்மியா இருந்தாலும் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையை அதை எண்ணி பார்க்கும் பொழுது எவ்வளவு துன்பம் வந்தாலும், நீங்க அடுப்படியில் வேலை செஞ்சிருப்பீங்க, அவங்க ஒரு வாய் சுவைச்சு சாப்பிட முடியாது, அந்த வாடையே அவங்களுக்கு ஒரு திகட்டிடும். ஆனா குழந்தை சாப்பிட்டு அம்மா நல்லா இருக்குன்னு சொன்னா பகுதி வரையில முழு வயிறே நிறைஞ்சு போயிடும். அதனாலதான் அப்துல் கலாமோட அப்பா கொஞ்சம் கருகிருச்ச தோசை, இது கருகிருச்சுமா அப்படின்னு சொல்லும் போது அப்துல் கலாம் சொன்னாங்க, அம்மாட்ட சொல்லாதப்பா, அம்மா சங்கடப்படுவாங்க, அப்படி சொல்லாதீங்க, அதை எடுத்து ஒண்ணு தனியா மறைச்சு வச்சிருங்க, நானா இருந்தா எடுத்து சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அந்த பெண் வந்து அந்த இடத்துல துன்ப அந்த ஒரு மனச்சிதறல் ஆயிடக்கூடாது. அப்படி பெண்ணை வந்து போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்றாங்க. வியப்பு என்னன்னா, நான் என்னுடைய பாட்டியுடைய கதை கேட்டு நான் வளர்ந்தேன். எங்க பாட்டி சொல்லுவாங்க, குழந்தையை வளர்க்கின்ற பொழுது உங்க அப்பா வந்து பக்கத்துல படுத்திருப்பான், அப்ப சிறுநீர் கழிப்பாங்க, மலம் கழிப்பாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு அப்ப சேலை வந்து மறு சேலை கூட கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஈரத்துல இவங்க படுத்துக்கிட்டு ஈரமில்லாத அந்த சேலையை எடுத்து அந்த குழந்தையை வளர்ப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒவ்வொரு ஆண் மகனும் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது பெண் எவ்வளவு போற்றப்பட வேண்டியவர். இன்னைக்கு பாலியல் சீண்டல் நடக்காத இடமே கிடையாது. பெண்ணுடைய அறியாமை, பெண்ணுடைய அந்த பெருமையை தெரியாதவங்க எல்லா நிலையிலுமே அந்த இடத்துல பண்றாங்க. வள்ளுவர் சொல்றார், அப்பா இந்த உலகத்திலே நலக்குரியர் யாருன்னா, இந்த உலக கடல் சூழ்ந்த உலகத்துல யாரு இல்வாழ்க்கை வாழ்க்கையில நல்லவங்க அப்படின்னா பிறருடைய பெண்ணுடைய தோளை விரும்பாதவங்கன்றது. அவன் விரும்பினா பிறருக்கு உடமையானவங்களை, பிறரை பிறருக்கு மனைவியாக குரல நீ தப்பா நினைச்சேன்னா பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லறப்பான்கள். நிச்சயமாக அந்த பாவம் வந்து உன்னை அடையும் சொல்றார். நாங்கெல்லாம் எண்ணி பார்க்கிற இலக்கியத்தை எத்தனையோ இலக்கியத்தை படிச்சு பார்க்கிறோம். பரத்தமை, ப்ரொடெக்ட் ப்ராஸ்டிடியூஷன் என்று சொல்லக்கூடிய பரத்தமை என்று சொல்ல எந்த இலக்கியமே தூக்கி எறியல, அங்கீகரிக்கப்பட்டது. ஈவன் தொல்காப்பியம் முதற்கொண்டு மனம் வெதும்பி எழுதுறார் வள்ளுவர். பிறன்மனை நோக்காத பேர் ஆண்மை என்று சொல்கிறார். சான்றோருக்கு அதுதான் சிறந்த ஒழுக்கம் என்று சொல்றார். அப்பா நீ பெண்ணை போற்றாத அந்த உலகம், அவளுடைய கருணையை போற்றாத உலகம், அவளுடைய ஆற்றலை போற்றாத உலகம், அவளுடைய வலிமையை போற்றாத உலகம் எந்த காலத்திலும் உயிர் வர முடியாது, எந்த காலத்திலும் உயிர் வர முடியாது. அப்படிப்பட்ட மாண்பை சொல்லி அவர் அந்த இடத்துல எத்தனையோ அதிகாரம் எழுதியிருக்காரு. ஆனா அத்தனை அதிகாரத்திலையுமே எனக்கெல்லாம் வியந்து வியந்து அவர் சொல்றார். அந்த அப்படி பெண்ணை தப்பா நினைக்காம இருக்கிறதுக்கு என்ன வேணும் ஒரு மனிதனுக்கு? ஏன் பெண்ணை தப்பா நினைக்கிறாங்க? இயல்பாவே பெண்ணை பார்த்தாவே ஒரு காம உணர்வு வருதா? வள்ளுவர் இன்பத்து பால் எழுதுறார். பிஹெச்டில பிஹெச்டி முடிச்ச முதல் வரதராசன் ஐயா சொல்றார் அவரு, ஐயா நீங்க படிக்கிறதா இருந்தா முதல்ல இன்பத்து பால் படிங்க. உள்ள கழித்தலும் காண மகிழ்திலும் கல்லுக்கில் காமத்திற்கு உண்டு. கல்லு குடிச்சா மட்டும்தான் போதை, ஆனா காமம் பார்த்தாவே போதை வந்துடும், நினைச்சாவே போதை வந்துரும்ன்றது. அப்ப இப்படிப்பட்ட மாண்பை எப்படி மாற்றுவது? அதுக்கு மாற்றுவதற்கு என்ன வழி? இந்த பாலியல் சீண்டல் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன வழி? வள்ளுவர் சொல்லுகிறார், நீங்கள் பொருள் சார்ந்த கல்வி படிக்கிறீங்க, நீங்க படிக்கிறதுனா ஏதாவது ஒரு துறையில வல்லுநராகி இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான கல்வி கல்வியை நீங்க படிக்கிறீங்க. வள்ளுவர் சொல்லுகிறார், விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கல்லாமை என்ற அதிகாரத்தில் சொல்றார், மனிதனும் விலங்கு என்று சொல்கிறார். ஏன் மனிதன் ஆறறிவு படைத்தவனே, அவனை ஏன் விலங்குக்கு சமமா சொல்லணும்? அவர் சொல்றார், இலங்கு நூல் நீதி நூலை படிக்காமல் உன்னுடைய மனதை பண்படுத்தாமல் நீ இருந்தால் மனிதன் விலங்குகளை காட்டிலும் மேலான அறிவுடையவன். மனிதன் மிருகமானால் மிருகத்தை காட்டிலும் கொடியவனாக மாறிவிடுவான். அதனால் மனிதன் நிச்சயமாக இலங்கு நூல் நீதி நூலை படிக்கணும். நீங்க பகவத்கீதை படிக்கலாம், குரான் படிக்கலாம், பைபிள் படிக்கலாம், மகாவீர் படிக்கலாம். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். தினந்தோறும் ஏதாவது ஒரு நூல்களை நீங்கள் நட்பு கொள்ள வேண்டும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் என்று சொல்றார். ஒரு மனிதன் எவ்வளவு நூல்கள் நீங்க படித்துக்கலாம், உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எவ்வளவு கல்வி நீங்க படித்துக்கலாம், ஆனால் உலகத்தோடு ஒட்ட உலகல், உலகம் என்பது உயர்ந்தோர் மாற்று என்று சொல்லக்கூடிய பண்புடைய பண்பாட்டு கல்வி நீங்கள் படிக்காம போனால் மனிதன் மிருகத்தை காட்டிலும் கொடியவனாக மாறிவிடுவான். அப்ப பெண் சமூகத்தை போற்ற வேண்டும் என்றால் மனிதன் என்ன செய்ய வேண்டும்? கல்விதான் அவனுக்கு வழி. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அத்தரி கல்லாதவர். ஒரு மனிதன் கல்லாதவனாக இருப்பதற்கு என்ன காரணம்? அவனுக்கு சரியான கல்வி புகட்டப்படவில்லை என்றார். அது சமுதாயத்தோட கடமை என்று சொல்கிறார். அந்த கடமை யாருக்கு இருக்கின்றால் பெற்றோர்கள் முதல் ஆசிரியர், ஆசிரியர்கள் இரண்டாவது பெற்றோர் ஆவார்கள். அப்படிப்பட்ட மாண்புடைய ஆசிரியர் பெருமக்கள் தான் இன்னைக்கு மங்கள சிற்பி விருது கொடுக்கிறோம். ஏன் மங்களை பொருள்களை உருவாக்கல, மங்களை மங்களமாக அடுத்து எதிர்காலத்தில் வரக்கூடிய குழந்தைகளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் யாருக்குங்க? முதல் ஆயுதமும் கடைசி ஆயுதமும் ஆசிரியர்களுக்கு மட்டுமே உண்டு. அதனால்தான் ஆசிரியர் பணியே அறப்பணி என்று சொன்னார். அப்படிப்பட்ட அறப்பணியை செய்து ஒழுகக்கூடிய நம்முடைய கல்வியில் இன்னைக்கு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை எல்லாம் பெருமைப்படுத்துவதற்கான வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சொல்லி, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சுகன்யா மேடம் அம்மா அவர்களுக்கு, முதல்வர் அம்மா அவர்களுக்கும் பணிவுடன் வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, எல்லோரும் திருக்குறள் அந்த பரத்தமை ஒழு ஒழிக்கப்பட்ட அந்த நூல்களை தினந்தோறும் எப்படி கூகுள் உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கோ அப்படி நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் தினந்தோறும் வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு ஊக்கம் இல்லையா, ஊக்கமுடைமை எடுத்து படிங்க. இல்லற வாழ்க்கைக்கு போறீங்களா, அறத்துப்பாலை எடுத்து படிங்க. இன்பத்துப்பால் எடுத்து படிங்க. தலைமை பண்புக்கு போறீங்களா, அரசியல் எடுத்து படிங்க. நிர்வாகத்துக்கு போறீங்களா, அமைச்சர் எடுத்து படிங்க. இப்படி எல்லா துறைக்கும் ஒரு பல்கலைக்கழகமா இருக்கக்கூடிய நூலை நீங்கள் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.